Hi guys, welcome to Madurai Machan Samayal. இன்னைக்கு வந்து மதுரை வான்கோழி மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து மதுரை ஸ்பெஷலுங்க, எல்லா பண்டிகை நாட்களுக்கும் செய்கிறது. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே முழு கரம் மசாலா அதில் சேர்த்துக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை தேக்கரண்டி சோம்பு சேர்த்துக்கோங்க. வான்கோழிக்கு சோம்பு எப்போவுமே ரொம்ப நல்ல சுவையை கூட்டி கொடுக்கும். அது பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கினது இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிட்டே வாங்க. இதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை நான் சேர்த்துடுறேன். கருவேப்பிலையை வந்து நான் நேராக எண்ணெயில் போட மாட்டேன், வெங்காயம் போட்டதுக்கு அப்புறம் தான் போடுவேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே வாங்க. அப்ராக்சிமேட்லி 2 மினிட்ஸ் ஆகும் அதோடைய பச்சை வாசனை எல்லாமே போகிறதுக்கு. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை வதக்கிட்டே வாங்க. இது வதக்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியை நல்லா நறுக்கின தக்காளியை இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வர்றதுக்கு ஒரு அரை தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தீயை மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துட்டு மூடி போட்டுருங்க. 2 நிமிஷத்தில் நல்லா வதங்கிரும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க, சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ கரண்டி உடைய பின்பகுதியை வச்சு அந்த தக்காளி எல்லாத்தையுமே வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் மூணையும் நம்ம சேர்த்து இந்த மசாலாவை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலா வேகிறதுக்கு மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வேக விட்டுருங்க. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலா சூப்பராக வெந்துருச்சு. இது வரைக்கும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. அந்த தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற ஈரத்தை வச்சே தான் நான் குக் பண்ணிகிட்டே வரேன். இப்போ நம்ம வந்து கறி ஆட் பண்ணிடலாம். 1 கிலோ வான்கோழி கறியை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். இது வந்து தோலோடு இருக்கிற வான்கோழி கறி.
இப்போ வந்து கொஞ்சம் பொறுமையாக அப்படியே இந்த மசாலாவையும் இந்த கறியையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் எடுத்து அதை மெதுவாக செய்யுங்க. இந்த மசாலா வந்து கறியை வந்து ஃபுல்லாக கோட் பண்ணணும். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்து இந்த கறியிலேருந்து தண்ணி வெளியில் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது உதவி செய்கிறதுக்காக தான் நம்ம வந்து இப்போ அரை தேக்கரண்டி உப்பை சேர்க்குறோம். இந்த நேரத்தில் உப்பை சேர்த்துட்டிங்கன்னா அந்த கறியிலேருந்து தண்ணி வந்து ஈஸியாக வெளியில் வரும். அப்படி தண்ணி வெளியில் வந்தால் தான் வந்து சாஃப்டாக வந்து வான்கோழி வந்து வேகும். ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணாமல் நல்லா பெரட்டி விடுங்க. கறி வந்து நல்லா தண்ணி விடுறதுக்கு 3லேருந்து 5 நிமிஷம் ஆகுங்க. ரொம்ப பொறுமையாக வந்து இதை வந்து கிளறி விடுங்க. இப்போ கறியிலேருந்து நல்லா தண்ணி வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு 1 கப்பு தண்ணி நான் வந்து ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டுட்டு இதை வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நல்லா கறியை வந்து லூசன் பண்ணி விட்டுருங்க. அடியில் பிடிச்சிருந்தா பண்ணிட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு நீங்கள் மட்டன் எப்படி வேக வைப்பீங்களோ அதே மாதிரி உங்கள் குக்கருக்கு ஏற்றபடி இதை வேக வச்சிருங்க. இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணிடலாம். உப்பு வந்து தேவையான அளவு கரெக்டாக இருக்குது, வேக வைக்கிறதுக்கு போதும். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டுட்டு நான் வந்து 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுக்க போகிறேன். இப்போ குக்கரை திறந்து பார்ப்போம். சூப்பராக எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, நல்ல திட்டமாக எல்லாமே சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து தீயை பற்ற வச்சு நல்ல ஃபுல் பாயிலுக்கு கொண்டு வந்துருங்க. இப்போ நம்ம வந்து தனியா தூள் ஆட் பண்ண போகிறோம். அதோட சேர்த்து மிளகு நல்லா க்ரஷ் பண்ணி வச்சிருக்கேன். பெப்பர் பவுடரும் நம்ம சேர்த்து ஆட் பண்ண போகிறோம். So 2 table spoon coriander powder, 1 teaspoon pepper powder ரெண்டையும் சேர்த்து போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த தனியாத்தூளுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 3 to 4 minutes நல்லா கொதிக்க விட்டுறலாம். மதுரை ஸ்டைல் வான்கோழி கிரேவி சூப்பராக தயாராயிருச்சு. இது சாப்பாடோட, முக்கியமாக நெய் சோறோட சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மறுபடியும் உங்களை நான் அடுத்த வீலாகில் சந்திக்கிறேன். அதுவரை tata, bye bye from Sam Lishi.